அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூய்மையான உள்ளத்தோடு நமக்கு சரியான வழியை காட்டுறவங்க நம்மோட பெற்றோர்கள் தான். அந்த மாதிரி தான் மந்திரிகுமாரனுக்கு அவனோட தாய் சூழ்நிலைகளை கையாள 8 ரகசியங்களை கதைகளாக சொல்கிறாங்க. அந்த கதைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் பெற்றோர்கள்கிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது ரகசியத்தை கற்றுருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வாங்க கதையை கேட்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நீதிபுரம் அப்படிங்கிற நாட்டோட அரண்மனை சோகத்தில் மூழ்கி போயிருந்துச்சு. அதுக்கு காரணம் அந்த நாட்டோட தலைமை அமைச்சர் திடீர்னு காலமாயிட்டாரு. அதனால தான் அரசர் உட்பட எல்லோரும் சோகத்தில் மூழ்கி போயிருந்தாங்க. அந்த அமைச்சர் ரொம்பவே சாமர்த்தியசாலி. அவரால் தான் அந்த நாடே பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. அதனால தான் எல்லோரும் சோகத்தில் மூழ்கி இருந்தாங்க. இப்போ அரசர் அமைச்சருடைய குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. பொருளுதவி மட்டும் செஞ்சால் பத்தாது, அவருடைய மகனுக்கு ஏதாவது அரச பதவி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அமைச்சருடைய மகன் மந்திரிகுமாரனை கூப்பிட்டு, உனக்கு அமைச்சரவையிலேயே ஒரு நல்ல பொறுப்பு போட்டு தரேன், நீயும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குற, அதனால நாளையிலிருந்து பணிக்கு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. அவனும் மகிழ்வா போய் அதை அவனோட அம்மா கிட்ட சொல்றான். அன்று இரவு அவனுடைய தாய் அவனை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உனக்கு மரியாதை, பணிவு, ஒழுக்கம், அன்பு இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது மட்டும் சூழ்நிலைகளை கையால பத்தாது. நாளைக்கு நீ போகிற இடம் அரண்மனை. அரண்மனையில் பலதரப்பட்ட பேர் இருப்பாங்க. உனக்கு மேலதிகாரிகளும் இருப்பாங்க, உனக்கு கீழேயும் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. அரசரையும் நீ சமாளிக்கணும், வர வழக்குகளையும் கையாளணும். அதனால் உனக்கு சில யுக்திகளை நான் சொல்லித்தரலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட மந்திரி குமாரனும் ரொம்பவே ஆர்வமடைகிறான். அவனோட அம்மா அருகில் போய் உட்கார்ந்து அவங்க சொல்றத கேட்கவும் தொடங்குறான். அவனோட அம்மாவோ அவனுக்கு 8 ரகசியங்களை கதைகள் மூலமா புரிய வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. வேட்டையாடுறதுல ரொம்பவே ஆர்வமிக்க அரசர் ஒருத்தர் வேட்டையாட 2 வீரர்களோட புறப்பட்டு போறாரு. போனவர் ஆர்வமா வேட்டையாடிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த வீரர்களை விட்டு தனியா பிரிந்து வேற வழியில போயிடுறாரு. அவர் சிறந்த பலசாலி தான். ஆனால் காட்டுப்பாதை அவருக்கு அவ்வளவா பரிச்சயம் இல்லாததுனால வழி தவறி போய் தடுமாற்றத்தோடு அங்கே நின்றுட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் 10 பேர் சேர்ந்த கும்பல் அவரை சுற்றி வளைக்குது. அது கொள்ளையர்கள். அவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிப்பது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. என்னதான் பலசாலியா இருந்தாலும் தடுமாற்றத்தோடு இருக்கும்போது அவரால் சரியா அவர்களை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் வருது. அந்த நேரத்தில் எங்கிருந்தோ வந்த 5 இளைஞர்கள் அவருக்கு உதவி செய்கிறாங்க. அந்த கொள்ளை கூட்டத்துக்காரங்களை அடிச்சு விரட்டுறாங்க.
அந்த 5 பேரையும் பார்த்த அவரு, ரொம்ப நன்றி, இந்த காட்டு வழியிலிருந்து வெளியில போகணும் அப்படிங்கிறாரு. அந்த 5 பேரும் அரசரை கூட்டி கொண்டு வந்து அரண்மனையில விடுறாங்க. அரசருக்கோ மகிழ்ச்சி. அந்த 5 பேருக்கும் பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுவும் அவங்க விரும்புகிற பரிசையே கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அவரு 5 பேர்ல ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. முதலாவது ஆள்கிட்ட அரசர் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் எனக்கு மிகப்பெரிய கோட்டை மாதிரி வீடு வேணும் அப்படிங்கிறான். அரசரும் சரி செஞ்சு தரேன் அப்படிங்கிறாரு. இரண்டாம் அவன் கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவன் எனக்கு நிறைய பொற்காசுகள் நிரம்பிய பை வேணும் அப்படிங்கிறான். அவனுக்கு அவன் ஆசைப்படியே கொடுத்துட்றாரு. மூணாவது ஆள்கிட்ட என்ன வேணும்னு கேட்க, எனக்கு எப்போதுமே தீராத அளவுக்கு நிறைய தானியங்கள் வேணும், எப்போதும் எனக்கு உணவு பஞ்சமே வரக்கூடாது அப்படிங்கிறான். அரசர் அதையும் தரேன்னு சொல்றாரு. நான்காம் அவன்கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, அவனோ எங்க ஊருக்கு போற பாதை சரியாவே இல்லை, அதனால மக்களும் நானும் ரொம்பவே கஷ்டப்படுறோம், அதை நீங்க சரி செஞ்சு தந்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல அரசர் அதையும் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவது ஆளை கூப்பிட்டு உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்க, அவன் கேட்டதோ அரசருக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அரசர் வருடத்திற்கு ஒரு முறை வந்து என்னோட வீட்டில் ஒரு நாள் தங்கிட்டு போகணும், அது போதும் அப்படின்னு சொன்னான். அரசருக்கு ஆச்சரியம், நிஜமாவே அது போதுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவனும் அது மட்டுமே போதும் அப்படிங்கிறான். அதுக்கப்புறமா அவன் சொன்னதையும் நிறைவேற்றி தரேன்னு அரசர் வாக்குறுதி கொடுக்கிறாரு. அவன் சொன்ன மாதிரியே வருடத்திற்கு ஒரு முறை அரசர் அவன் வீட்டில் போய் தங்குறாரு. அரசர் அவன் வீட்டில் போய் தங்கணும் அப்படின்னா போகிற பாதை சரியா இருக்கணும். அதனால முதல்ல சாலையை சீரமைக்கிறாங்க, அரசர் வண்டி எந்த தடங்களும் இல்லாமல் போய் சேர்வதற்காக. அடுத்தது அவனோட வீடு. வீடு குடிசையா இருக்கு. அரசர் ஒரு நாள் முழுக்க இதில் எப்படி தங்குவாரு அப்படின்னு நினைச்சு அந்த வீட்டை அரசருக்கு ஏற்ற வகையில வசதி வாய்ப்புடன் கூடிய வீடாக மாற்றித்தராங்க. அடுத்தது அரசருக்கு சாப்பாடு வேணும். அரசருக்கு விதவிதமான சாப்பாடுகள் செஞ்சு கொடுப்பாங்க. அதற்காக பல வகையான தானியங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு தானிய கிடங்கையே அங்கே கொண்டு போய் குவிச்சிடுறாங்க. அடுத்தது அரசருக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அந்த வீட்டில் கொண்டு போய் வைக்கிறாங்க. கடைசியாக அரசருக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டால் பணம் வேண்டுமேனு ஒரு பொற்காசு மூட்டையையும் அவங்ககிட்ட கொடுத்து வைக்கிறாங்க. இப்படி ஒரு நாள் அரசர் தங்குவதற்காக செய்த ஏற்பாடுகள் எல்லாமே அவனுக்கே உரியதாகுது. மற்ற நாட்கள்ல அரசர் வாழ்கின்ற வாழ்க்கையவே அவன் மற்ற நாட்கள்ல வாழறான். அந்த 4 பேரும் தனித்தனியா தன்னுடைய தேவைகளை கேட்டு பூர்த்தி பண்ணினாங்க. அந்த 4 பேரை விட பல மடங்கு அதிகமான செல்வத்தை ஒற்றை வார்த்தையினால அவன் அந்த அரசர்கிட்ட இருந்து பெற்றுக்கிட்டான். அதுக்கு காரணம் அவனுடைய தொலைநோக்கு பார்வை.
நீ வேலை பார்க்க போகிறது ஒரு அரச இடம். அங்கே தொலைநோக்கு பார்வை ரொம்பவே அவசியம். அந்த தொலைநோக்கு பார்வை தான் பிற்காலத்தில் மக்களோட பல தேவைகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் தொலைநோக்கு பார்வையோடு எதையும் சிந்தனை செய் அப்படின்னு அந்த முதலாவது கதையை சொல்லி முடிச்சுட்டு அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாங்க அவனோட அம்மா. ஒரு ஊரில் மிகப்பெரிய வியாபாரி ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்பவே கடின உழைப்பாளி. தன்னுடைய உழைப்பின் மூலமாக மிகப்பெரிய ஆளாக ஆனவர். அப்படிப்பட்ட அவர் திடீர்னு படுத்த படுக்கையாகிட்டாரு. இறக்கும் தருவாயில தன்னோட மகனை கூப்பிட்டு, மகனே, நான் உனக்கு 3 ரகசியங்களை சொல்லித்தரேன். அந்த ரகசியங்களை கடைபிடித்தா நீ இன்னும் பெரிய ஆளாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகசியங்களை அவன்கிட்ட சொல்றாரு. நீ எப்போதும் வியாபாரத்துக்கு கடைக்கு போகும்போது நிழல்லையே போயிட்டு நிழல்லையே வரணும் அப்படிங்கிறாரு. அடுத்தது, நீ யார்கிட்ட கடன் கொடுத்தாலும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அடுத்தது, அதிக விலைக்கு வாங்கி மலிவு விலைக்கு விற்பனை செய்யணும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் இறந்து போயிட்டாரு. அதை கேட்டதும் அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. சரி, இவ்வளவு முன்னேற்றம் அடைந்த தன்னுடைய தந்தை சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டிலிருந்து கடை வரைக்கும் பந்தல் அமைக்கிறான். ஏன்னா நிழல்லையே போயிட்டு நிழல்லையே வரணும்னு சொல்லியிருக்காரேன்ட்டு பந்தல் அமைத்து அதன் அடியிலேயே நடந்து போயிட்டு வரான். அடுத்தது, கடன் கொடுத்தா கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் வந்து கடன் கேட்டாலும் இவன் கொடுத்துருவான், ஆனால் திரும்ப கேட்கவே மாட்டான். அதனால் அவங்களும் அந்த கடனை திருப்பி செலுத்த மாட்டாங்க. அதற்கப்புறம் அதிக விலைக்கு பொருட்களை வாங்கி அதை பாதி விலைக்கு விற்பனை செஞ்சான். இப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன ஆகிறது? 2 மாதத்துல மிகப்பெரிய கடனாளி ஆகிட்டான். வருத்தத்தோட வீதியில நடந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர் திசையில ஒரு பெரியவரை பார்க்கறான். அந்த பெரியவருக்கு இவனுடைய தந்தையையும் இவனையும் நல்லாவே தெரியும். இவன் இந்த மாதிரி ஒரு கோலத்துல வர்றதை பார்த்து என்னன்னு விசாரிக்கிறாரு. அவனும் தன் தந்தை சொல்லிய 3 மந்திரங்களையும் அதை தான் பின்பற்றினால நடந்த விளைவுகளையும் சொல்றான். அதை கேட்டதும் அவர் தலையில் அடிச்சுக்கிறாரு. எதையுமே நீ உள்நோக்கத்தோட பார்க்கறதில்ல, ஆராய்ந்து பார்க்காம அவர் சொன்னதை அப்படியே செஞ்சிருக்க, அதுதான் தவறு. அவர் என்ன சொன்னாரு? நிழல்ல போயிட்டு நிழல்ல வான்னாரு. நிழல்ல போகணும் அப்படின்னா பந்தல் அமைச்சு தான் போகணுமா என்ன? சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே நீ கிளம்பிட்டு சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வந்தா கூட அது நிழல் தானே, நீ ஏன் அதை யோசிக்கல அப்படின்னு சொல்ல அப்போதான் அவனுக்கு ஒன்று புரியுது. விடியற் காலையில கிளம்பி போயிட்டு இரவு வரை வேலை பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது. அடுத்தது, கடன் கொடுத்தால் கேட்கக்கூடாது. யாருக்கிட்ட பணம் கொடுத்தா கேட்காமல் திரும்ப வரும்? நல்லவர்கள்கிட்டையும் நியாயமானவர்கள்கிட்டையும் கொடுத்தா நிச்சயமா பணம் திரும்ப கிடைக்கும். அதனால அந்த மாதிரி ஆட்களாக பார்த்து கடன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதிக விலைக்கு வாங்கி மலிவு விலைக்கு விற்கணும்னு சொல்லியிருக்கிறாரு இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாம கொள்முதல் செய்கிற பொருட்களோட அளவு அதிகமாக இருக்கணும். அதுக்கு நம்ம அதிக அளவு பணத்தை செலவிடணும்.
விற்பது மற்ற கடைகளை காட்டிலும் ஒவ்வொரு பொருட்களும் மற்ற கடைகளை விட கொஞ்சம் குறைந்த விலைக்கு விற்கணும். அது ரெண்டையும் தனித்தனியாக நீ பிரித்து பார்த்துருக்கணும், ஒன்றாக சேர்த்து குழப்பி இருக்கக்கூடாது. உனக்கு அது புரியலை அப்படின்னா என்னை போன்ற பெரியவர்கள்கிட்டையாவது ஆலோசனை கேட்டுக்கணும். எதுவுமே செய்யாம நீயா அதை தவறாக புரிந்து கொண்டு இந்த மாதிரி நடந்தனால தான் விளைவுகள் இப்படி ஆகிருச்சு. இனிமேலாவது அவர் சொல்வதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நட அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. இதை சொல்லி முடித்த மந்திரி குமாரனுடைய அம்மா, யார் எது சொன்னாலும் அப்படியே அதை செய்யக்கூடாது, அதனுடைய உள்நோக்கத்தை ஆராய்ந்து பார்த்து அல்லது பெரியவர்களிடத்தில் விவாதித்து அதனை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க அவங்க. ஒரு நாட்டோட அரசர் ரொம்பவே புத்திசாலித்தனமாக தான் இருக்கணும். ஆனால் சந்தர்ப்பவசத்தால் அந்த நாட்டோட அரசர் ரொம்பவே முட்டாளாக இருந்தார். முட்டாள்தனமான முடிவுகளையே எடுத்துக்கிட்டு இருந்தார். அவரோட முடிவுகளை எதிர்த்தா அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்தாரு. இப்படி இருக்கும்போது அந்த நாட்டோட அமைச்சர் அரசருக்கு கட்டுப்பட்டும் அரசரோட முட்டாள்தனங்களை எல்லாம் சகிச்சுக்கிட்டும் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்படிப்பட்ட அந்த அமைச்சருக்கு ஒரு நாள் ஒரு சோதனை வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, எல்லோரும் தனக்கு அடிபணிறாங்களா அப்படிங்கிறத அந்த முட்டாள் அரசன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. அதற்கு அமைச்சரும், ஆமாம் அரசே, உங்களை கண்டாவே எல்லாம் பயப்படுறாங்க, எல்லோரும் உங்களுக்கு அடிபணிவும் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அரசர் அப்போது தோட்டத்தில் உழவிட்டு இருந்தார். அப்போ அவர், இந்த மரம் எனக்கு அடிபணியிலேயே, அந்த வானம் எனக்கு அடிபணியிலேயே அப்படின்னு கத்தி கூச்சல் போட்டுட்டு இருந்தார். இதை கேட்ட அமைச்சருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சரி அரசே, என்ன செய்யட்டும் நான் அப்படின்னு கேட்க, அவரோ, நாளைக்கு நான் இதே இடத்துக்கு வருவேன், இந்த மரம் வானம் எல்லாமே எனக்கு அடிபணிஞ்சு நடக்கணும், இல்லை அப்படின்னா நான் உன்னை சிரச்சேதம் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாரு. அதற்கு பயந்த அமைச்சர் வீட்டில் போய் புலம்புறாரு. அமைச்சருடைய மனைவி மிக சிறந்த புத்திசாலி. அவள் ஒரு யோசனையை சொல்கிறா. அதன்படியே அவர் சில பொருட்களை கையில் எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துக்கிட்டு போய் அரசர்கிட்ட, அரசே கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காருங்க, உங்கள் காலணிகளை கொடுங்கிறாரு. அவரோட காலணிகளை கழட்டி கொடுத்ததுக்கப்புறமா அவரோட காலணிகளில் கண்ணாடியே பதிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை கால்களில் மாட்டி விட்டுட்டு இப்போ தோட்டத்துக்கு போங்க அப்படிங்கிறாரு. தோட்டத்து பக்கம் போகும்போது குனிந்து பார்க்க சொல்கிறாரு அந்த அமைச்சர். குனிந்து பார்த்தா காலணிகளில் இருக்கிற கண்ணாடியில் மரம் வானம் எல்லாமே தெரியுது. இப்போ பாருங்க, உங்கள் காலில் மரம் வானம் எல்லாமே பணிஞ்சு வணங்குது அப்படின்னு சொல்கிறத கேட்டதையும் அந்த முட்டாள் அரசனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. பலே அமைச்சரே, நீங்கள் சரியான ஆள் தான், சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டீங்க அப்படின்னு பரிசுகளை அள்ளி கொடுக்குறாரு. இப்படி கதையை சொன்ன உடனே அந்த மந்திரிகுமாரனின் தாய் சொல்கிறாங்க, உனக்கு மேலதிகாரிகளாக இருக்கிறவங்க அல்லது அரசனே கூட சில சமயங்களில் முட்டாள்தனமாக நடந்துக்கலாம், அப்போது அவர்களை நீ கையால் புத்தி சாதுரியத்தை உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கதையை சொல்ல தொடங்குறாங்க. மந்திரிகுமாரனும் இன்னும் ஆர்வத்தோட அவர்களோட கதையை கேட்க தயாராகிறான். ஒரு முறை யமதர்மன் ஒரு சிற்பியோட உயிரை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்.
அந்த சிற்பிக்கு எப்படியோ இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. அந்த சிற்பி சாதாரண சிற்பியெல்லாம் இல்லை, தெய்வீக சிற்பின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிற்பங்களை நேர்த்தியாக செய்யக்கூடியவர். அவருக்கு எப்படியோ தன்னோட உயிரை யமதர்மன் இன்னைக்கு இரவு எடுக்க போறான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால யமதர்மன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசனை பண்றாரு. யமதர்மனை பற்றி ஒரு விஷயத்தை அவர் கேள்விப்பட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, யமதர்மன் ஒரு முறை பாசக்கயிற்றை வீசிட்டா அதுல உயிர் மாட்டிரும். அப்படி உயிர் சரியா மாட்டலை அப்படின்னா திரும்ப அவரால் அந்த உயிர் மீது பாசக்கயிற்றை வீச முடியாது. தவறுதலாக வீசிட்டாருன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்த அந்த சிற்பி யமதர்மனை எப்படியும் குழப்பணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. அப்படி குழப்பி யமதர்மன் பாச கயிற்றை தவறாக வீசிட்டா நம்மோட உயிர் தப்பிச்சிடும் இல்லையா? அதனால பெரும் முயற்சியை எடுத்து அவரை போலவே இருக்கிற மேலும் 2 சிற்பங்களை செஞ்சாரு அந்த சிற்பி. அவரை போலவே அச்சு அசலா பார்த்தா யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சிற்பங்களை செஞ்சாரு. அந்த சிற்பங்களை தரையில கிடத்தி அந்த 2 சிற்பங்களுக்கு இடையில இவர் படுத்துக்கிட்டாரு. இப்போ யாராலையுமே அதை சரியா அடையாளம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது யமதர்மன் அவரோட உயிரை எடுக்க பூலோகத்துக்கு வராரு. வந்தவர் அந்த சிற்பி 3 ரூபங்களா இருக்கிறத பார்த்து அதிசயப்படுறாரு. மூன்றுமே ஒரே மாதிரி இருக்கே, இதுல எது சிற்பி, தவறா பாசக்கயிற்றை வீசக்கூடாதேன்னு குழம்பி போறாரு யமதர்மன். இந்த நேரத்துல சிற்பிக்கு மனசுல யமதர்மன் இன்னும் யோசிக்கிறாருங்கிறது புரிஞ்சிருது. அந்த நேரத்துல யமதர்மன் ஒரு யுக்தியை கையாளுறாரு. அது என்ன அப்படின்னா புகழ்ச்சி அப்படிங்கிற யுக்தி. அடடா, இந்த சிற்பி எவ்வளவு கைதேர்ந்தவன், அவனைப் போலவே அச்சு அசலா சிற்பம் செஞ்சு வார்த்தெடுத்திருக்கானே அப்படின்னு சொல்லி புகழ்றாரு. புகழுக்கு மயங்காதவர்கள் வெகு சிலரே. அதனால அந்த சிற்பி மட்டும் அதுக்கு விதிவிலக்கா? சிற்பியோட முகத்தை உற்று கவனிக்கிறாரு. அப்போ 2 சிற்பங்களும் அப்படியே இருக்க அந்த சிற்பங்களுக்கு இடையில் படுத்திருந்த சிற்பியோட முகத்துல லேசான தற்பெருமை புன்னகை வந்துருது. அவ்வளவுதான். யமதர்மன் பாச கயிற்றை வீசி சிற்பியை தூக்கிக்கிட்டு யமலோகம் புறப்பட்டாரு. இந்த தற்பெருமை, புகழுக்கு மயங்குதல் அப்படிங்கிற விஷயம் ஒரு மனிதனோட காரியத்தை கெடுத்துரும். இதை புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு அந்த மந்திரிகுமாரனின் தாய் சொல்ல அவனும் ரொம்ப நன்றாகவே புரிந்ததம்மா அப்படின்னு சொல்கிறான். அடுத்த கதையை சொல்ல தொடங்குறாங்க. ஒரு நாட்டோட படை தளபதி, அவர் எதிரிகளை எல்லாம் போர்க்களத்தில் பந்தாடியவர். அப்படிப்பட்ட அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. எது தெரியுமா? அந்த வீட்டில் இருந்த ஒரு பெரிய எலி. அந்த எலி அவரை ரொம்பவே சோதனை பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த எலி அவரால் பிடிக்க முடியல. பூனையை கொண்டு வந்து விட்டாலும் அந்த பூனைகள் துரத்துதே தவிர எலி மட்டும் அந்த பூனைகள் கிட்ட அகப்படவே மாட்டேங்குது. இப்படி இருக்கும்போது அந்த எலியை பிடிக்க எத்தனை தந்திரங்கள் செஞ்சாலும் அந்த எலி தப்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு. மலைக்கு மேலே ஒரு வயதான பூனை இருக்குது. அந்த வயதான பூனை இந்த எலியை பிடிக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல அந்த வயதான பூனையை எடுத்துகிட்டு வந்து தன்னோட வீட்டில் வச்சுக்கிறாரு.
அந்த எலி வெளியில் வருது. ஆனால் அந்த வயதான பூனை எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறமா இரண்டாவது நாள் அந்த எலி வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் உருட்டி அட்டகாசம் பண்ணுது. அந்த வயதான பூனை எதுவுமே பண்ணாமல் ஒரே இடத்துல அந்த எலி என்ன பண்ணுதுன்னு பார்த்துக்கிட்டே படுத்திருந்துச்சு. இதை பார்த்த உடனே அந்த படை தளபதிக்கு பயங்கர கோபம் வருது. எவனோ ஒருத்தன் சொன்னான்னு இந்த வயதான பூனையை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நான் இதை நம்பி உட்கார்ந்துருக்கிறேனேன்னு கவலைப்படுறான். மூன்றாவது நாள் அந்த எலி பொறுமையாக வெளியில் வருது. அது பாட்டுக்கு வந்து அதோடைய வேலைகளை காட்டத் தொடங்குது. ஒரு நொடி கூட இருக்காது. உடனே அந்த பூனை துரிதமாக வேகமாக ஒரே பாய்ச்சல்ல அந்த எலியை பிடித்து கடித்து குதறியது. அவ்வளவுதான், அந்த எலி காலி. இந்த நேரத்தில் அவர் அந்த பூனையை பார்த்து கேட்குறாரு, எப்படி இது சாத்தியம்? இத்தனை பூனைகள், அதுவும் இளம் வயது பூனைகள் இந்த எலியை பிடிக்க முடியல. படை தளபதியாக இருக்கிற நானும் எவ்வளவோ போராடி அந்த எலியை பிடிக்க முடியல, நீ எப்படி பிடிச்ச அப்படின்னு கேட்க அதற்கு அந்த பூனை நிதானம் அப்படிங்கிற பதிலை சொல்லுச்சு. நிதானமாக ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நாம் நம்மளுடைய நடவடிக்கைகளை காட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எதிரி பலமாயிருவான். இவங்க நடவடிக்கைகள் இப்படி தான் இருக்கும், இதிலிருந்து இப்படி தான் தப்பிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவான். அதனால் நிதானமாக நம்முடைய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத எதிரி புரிந்து கொள்ளாத வண்ணம் நமக்குள்ளேயே பதுக்கி வச்சிருக்கணும். அவன் எதிர்பாராத நேரத்தில் நம்மளுடைய நடவடிக்கைகளை காட்டி தாக்கி நம்மளுடைய காரியத்தை சாதிச்சிடணும் அப்படின்னு அந்த பூனை சொல்லிச்சான். இதை சொன்னதும் மந்திரிகுமாரனின் தாய் அவனுக்கு சொல்றாங்க, நிதானம்தான் எதிரியின் அனுமானத்தை உடைக்கும், எதிரிக்கு அனுமானம் பண்றதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த கதையை சொல்ல தொடங்குறாங்க. அவனும் ஆர்வமாக கேட்க ஆரம்பிக்கிறான். ஒரு சீப்பு வியாபாரி தன்னோட 3 மகன்களை கூப்பிடுறாரு. யார் அதிக அளவு சீப்புகளை விற்கிறீங்கன்னு பார்க்கறேன்னு ஒரு சோதனையை வைக்கிறாரு. அந்த 3 மகன்களுக்கும் மலைக்கு மேலே இருக்கிற ஒரு மடத்தில் இருக்கிற சாமியார்கள் கிட்ட கொண்டு போய் சீப்பு விற்கணுங்கிறாரு. ஆனால் அது சாத்தியமே இல்லைன்னு 3 பேர்த்துக்கும் தெரியும். ஏன்னா அந்த மடத்தில் இருக்கிற சாமியார்களுக்கு தலையில முடியே கிடையாது, எல்லோரும் மொட்டை அடித்திருப்பாங்க. அவங்களுக்கு எதுக்கு சீப்பு தேவைப்படுது? ஆனால் அப்பா சொல்லிட்டாரேன்னு அந்த 3 பேரும் மலைக்கு மேலே ஏறி போகிறாங்க. போயிட்டு 2-3 நாட்கள் கழித்து கீழே வராங்க. தன்னோட தந்தை கிட்ட வந்து முதல் மகன் சொல்கிறான், அப்பா நான் 2 சீப்பு வித்துட்டேன் அப்படிங்கிறான். எப்படி அப்படின்னு கேட்குறாரு. இந்த சீப்பு தலை சீவுவதற்கு மட்டும் இல்லை, முதுகு சொரியவும் உபயோகமாக இருக்குன்னு சொல்ல அங்கே 2 சாமியார்கள் அதை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே சரின்னு பாராட்டிட்டு அனுப்பி வைக்கிறாரு. அடுத்த மகன் வந்து நான் 10 சீப்புகள் விட்டுட்டேன் அப்படிங்கிறான். எப்படின்னு கேட்குறாரு. மலைக்கு மேலே மக்கள் கடினப்பட்டு ஏறி வருவாங்க. வரும்போது அவர்களுடைய முடி களைந்து முகத்தில் விழும். அதனால் சரியாக கடவுளை தரிசிக்க முடியாது. அதற்காகத்தான் நான் இங்கே 10 சீப்புகளையும் கண்ணாடிகளையும் வைங்க அப்படின்னே. அவர்களும் 10 சீப்புகளை வாங்கி அங்கே வச்சுட்டாங்க. வர்ற மக்கள் தலைமுடிகளை சரி செஞ்சுக்கிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லி அவனையும் பாராட்டி அனுப்புறாரு. மூன்றாவது மகன் வந்தான். அவன் நான் 1000 சீப்புகளை அவர்கள்கிட்ட விட்டுட்டேன் அப்படின்னா.
அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாரு அவனோட தந்தை. அது எப்படி அப்படின்னு கேட்க, நான் அவர்களுடைய கொள்கைகள் அடங்கிய வாசகங்களை அந்த சீப்பில் பதித்து கொடுத்தேன். வர்ற மக்கள் கிட்ட திரும்பி செல்லும் போது இதை கொடுங்க, நிச்சயமா உங்களுடைய கொள்கைகள் மேலும் பரவ வாய்ப்புகள் இதை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்ல, உடனே 1000 சீப்புகள் வேணும்னு கேட்டாங்க. நானும் அத்தனையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு அவரோட தந்தை அவனை பாராட்டி தள்ளுறாரு. உன்னுடைய மாற்று சிந்தனை ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிறாரு. இதை சொல்லி முடிச்ச அவனோட தாய், அந்த மாதிரி நாம் மாற்றி யோசிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனோட தாய் அறிவுரை கூறியபடியே அடுத்த கதையை சொல்ல தொடங்கினாங்க. ஒரு கிணற்றுல 9 தவளைகள் இருந்துச்சு. அந்த 9 தவளைகளுக்கு அரசனா ஒரு தவளை இருந்துச்சு. அந்த தவளையோட பேச்சை தான் மற்ற 9 தவளைகளும் கேட்கும். அந்த நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு தவளை அந்த கிணற்றுக்குள்ளே வந்து விழுந்துச்சு. அந்த தவளை வெளி உலகத்திலிருந்து முதன் முதலாக அந்த கிணத்துக்குள்ளே வந்து விழுது. வந்த தவளை அந்த 9 தவளைகளையும் பார்த்து, வெளி உலகம் எவ்வளவு அழகானது தெரியுமா, அங்கே பறந்து விரிந்த பெரிய உலகமே இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது, செடி கொடிகள் இருக்குது, விலங்குகள் இருக்குன்னு சொல்லுது. அதை கேட்ட மற்ற 8 தவளைகளும் அப்படியான ஆச்சரியப்பட, அந்த தலைவன் தவளை மட்டும், இவன் சொல்றதையா நம்புறீங்க, உலகங்கிறது நம்ம அண்ணாந்து பார்க்கிறோமே இது மட்டும்தான், இது மட்டும்தான் உலகம், இவன் சொல்றதையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல, கடைசியாக அந்த 8 தவளைகளில் ஒரு தவளை நான் அந்த உலகத்தை பார்க்கணும் அப்படிங்குது. மற்ற தவளைகள் அந்த அரசனுடைய பேச்சை கேட்டபடியே இருக்குது. அடுத்தது அந்த 8வது தவளை அந்த புது தவளை சொன்னதை கேட்டு அந்த கிணற்றுல ஏற ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே மற்ற தவளைகளும் நாமும் ஏறி தான் பார்ப்போமே அப்படின்னு ஏற தொடங்குது. அந்த நேரத்தில் கீழே இருக்கிற அந்த அரசன் தவளை, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, இவ்வளவு பெரிய கிணற்றையெல்லாம் மேலே ஏறி கடப்பது ரொம்பவே கடினம், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த முதல்ல கிளம்புன தவளை மட்டும் அந்த அரசன் தவளை சொன்னதை கேட்காம வேகமாக மேலே ஏறிக்கிட்டே இருக்கு, தன்னுடைய உழைப்பையும் விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையையும் கொண்டு. மற்ற தவளைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வடைஞ்சு பொத்து பொத்துன்னு கிணற்றுல விழுது. தலைவன் சொல்கிறது தான் சரி, மேலே பெரிய உலகமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த 7 தவளைகளும் அந்த தலைவன் தவளையோடு சேர்ந்து உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காத அந்த 8வது தவளை விடாமுயற்சியோடு கிணற்றின் மேல் பகுதியில் போய் அந்த பறந்து விரிந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிக்குது. யார் விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து தன்னுடைய வழியில் போய்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு புதிய விஷயங்கள், புதிய அனுபவங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதை அனுபவிக்கும் குடுப்பனை பெற்றவர்கள் அவர்கள் மட்டுமே. இந்த தலைவன் தவளை மாதிரி சில நேரங்களில் நம்மளுடைய மனம் கூட முடியாது, இல்லை அப்படிங்கிற கூப்பாட போடலாம். அதையும் தாண்டி நம்ம முன்னேறுவதற்கு நமக்கு முக்கியமானது தன்னம்பிக்கை மட்டுமே அப்படின்னு அந்த மந்திரிகுமாரனின் தாய் சொல்ல, மந்திரிகுமாரன் புன்முறுவலோடு அடுத்த கதை என்ன, எனக்கு நன்றாக புரிந்ததம்மான்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறான்.
ஒரு நாட்டோட அரசருக்கு அழகிய மகன் பிறந்திருந்தான். அதை பார்த்த எல்லோரும் பாராட்டி அந்த குழந்தையை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா அமைச்சர்களும் அங்கே சிறந்தவங்களாக இருந்தாலும் ஒரு அமைச்சரை மட்டும் எல்லோரும் எப்போதும் ஒதுக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களை காட்டிலும் அவன் கொஞ்சம் அறிவாளியாக இருந்தது தான் அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் அவனை ஒதுக்கிக்கிட்டே இருந்த அவங்க அவன் எது சொன்னாலும் கிண்டலும் அடிக்க தொடங்கி இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த அமைச்சர் வந்து அந்த குழந்தையை பார்த்து, முகத்தின் பொலிவு ரொம்பவே அதிகமாக இருக்குது, இவன் பிற்காலத்தில் மிகப்பெரிய அரசனாக வருவான் அப்படின்னு பாராட்டுறாரு. இது எல்லோரும் செய்யக்கூடிய ஒன்று தான். அதை பார்த்த அரசரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. ஆனால் மற்ற அமைச்சர்களுக்கு அது பொறுக்கலை. அதனால் இவரை கிண்டல் பண்ணுறாங்க. இவர் என்ன ஜோதிடரா, இல்லை வருங்காலத்தை கணிக்கக்கூடியவரா, இவர் எப்படி இதெல்லாம் சொல்லலாம், இவருக்கு எதுவுமே தெரியாமல் பேசுகிறாருன்னு சொல்ல அரசருக்கு மன கஷ்டம் ஏற்படுது. இவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுற மாதிரி இவருக்கு ஒரு சோதனை வைத்து இவரை வெற்றி அடைய செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவரோட திறமையை பற்றி அரசருக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த அமைச்சருக்கு நாளைக்கு சோதனை, எல்லோரும் அரசவையில் கூடிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப மற்ற அமைச்சர்கள்லாம் சேர்ந்து யோசிச்சு அவருக்கு என்ன சோதனை வைக்கணும்னு ஒரு முடிவு பண்றாங்க. இரண்டு ஒரே மாதிரியான பானைகளை கட்டி தொங்க விடுறாங்க. இதுல ஒரு பானையில மட்டும்தான் பொற்காசுகள் இருக்கு, அது எதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல அந்த புத்திசாலி அமைச்சர் வந்து நிற்கிறாரு. வந்து ஒரே ஒரு நொடிதான் மூச்சை இழுத்து விடுறாரு. அதை பார்த்த உடனே மற்றவர்கள் எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இவருக்கு பதில் தெரியாததுனால தான் பெருமூச்சு விடுறாருன்னு சொல்ல அந்த அமைச்சரோ சிரித்தபடியே சரியான பானையை கண்டுபிடிக்கிறாரு. இதில் தான் பொற்காசுகள் இருக்குன்னு சொல்ல அதை திறந்து பார்த்தா அவர் சொன்னது போலவே அதில் தான் பொற்காசுகள் இருந்துச்சு. இது எப்படின்னு அரசர் கேட்குறாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, நான் வேகமாக மூச்சை இழுத்து விட்ட போது எதுவுமே இல்லாத பானை அந்த மூச்சு காற்றுனால லேசாக ஆடுச்சு. பொற்காசுகள் இருந்த பானையோ ஆடவே இல்லை. அப்போது அதில் தான் கனம் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன், அதனால தான் இப்படி பொற்காசு பானையை சரியாக கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறத கேட்ட அரசர் அவருடைய அறிவு திறத்தை பாராட்டி அந்த பொற்காசு பானையை பரிசாக கொடுக்கிறாரு. மற்றவர்களுக்கெல்லாம் முகம் போன போக்கே சரியில்லை. இப்படி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பொறாமையாலும் வெறுப்பாலும் நம்மளுடைய திறமைகளை ஒடுக்கி நம்மை தனிமைப்படுத்தலாம். அப்படி தனிமைப்படுத்தினாலும் தனித்துவத்தை நிரூபிக்க அறிவு அவசியம். அதை வளர்த்துக்கொள் அப்படின்னு 8வது கதையையும் ரகசியத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க அவனோட அம்மா. இதை எல்லாமே மனசில் நல்லா வாங்கிக்கிட்டு மனதில் பதிய வைத்தபடி மறுநாள் பணிக்கு எல்லாம் தெரிந்தவனாக அனுபவம் பெற்றவனாக அங்கு சென்று அரசவை பணிகளை ஒழுக்கத்துடன் செய்ய ஆரம்பிக்கிறான். கடைசியில் நல்ல பேரும் வாங்கி அந்த அரசன் அவனை பாராட்டி அவனோட மகளை திருமணமும் பண்ணி கொடுக்கிறாரு. இப்படி எல்லாவற்றையும் கற்று அதை சரியாக முறைப்படி கடைபிடிச்சனால அவன் இன்னைக்கு நீதிபுரத்தின் அரசனா ஆயிட்டான். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.